ஹலோ மக்களே, chewing gum வயசு கம்மியாக இருந்தாலும் சரி, வயசு அதிகமாக இருந்தாலும் சரி, இதை யூஸ் பண்ணாத ஆள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது ஏன் பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச விஷயமா இருக்குது. இது எப்படி உருவாச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இதை வாங்க நம்ம இந்த ஜஸ்ட் மினிட்ல பார்த்துருவோம். முதல்ல chewing gum அப்படிங்கிறதுக்கு நம்ம ஊரில் bubble gum அப்படின்னு இன்னொரு பேருமே இருக்குது. இதை எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் வால்டர் டைமர் அப்படிங்கிறவரால் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இவர் ஃபிளேரி chewing gum அப்படிங்கிற யூஎஸ் கம்பெனியில் அக்கௌண்டண்ட்டாக எடுத்திருக்காரு. லேப்ல பண்ணிட்டு இருக்க எக்ஸ்பெரிமெண்ட்ல எதிர்ச்சியா அவர் இந்த சுவிங்கம்மை கண்டுபிடிச்சிருக்காரு. அண்ட் முதல்ல இந்த chewing gum பிங்க் கலர்ல இருந்திருக்கு. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ப இருந்த காலகட்டத்தில் இருக்கிற ஒரே ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் பிங்க் கலராக தான் இருந்திருக்கு. ஸோ அதனாலேயே இந்த சுவிங்கம்க்கு பிங்க் கலரை ஆட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கண்டுபிடிப்பு dubble bubble அப்படிங்கிற பேர்ல விற்கப்பட்டுச்சு. ஸோ இது எல்லார் மனசுலயுமே ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருந்துச்சு. ஸோ இதுல ஒரு ஃபன் ஃபேக்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுவிங்கம்லாம் விற்கிற கடைகள்லயே இந்த சுவிங்கத்தை சாப்பிட்டு எப்படி இதுல இருந்து பபுள் உடுறது அப்படிங்கிற கிளாஸுமே எடுக்க ஆரம்பிச்சாங்க. இது வந்து இந்த சுவிங்கத்தை ப்ரொமோட் பண்ற ஒரு விஷயமா இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நிறைய ஃபிளேவர்ஸ் அண்ட் நிறைய கலர்ஸ்ல chewing gum வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த chewing gum ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ்க்கு மறக்காம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.